ஹலோ ஹாய் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, புதுசாக ஒரு சாப்பாடு பார்க்க போகிறோம். அதுதான் இப்போ இந்த சாப்பாடு தான் போட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் என்னன்னாக்கா மோர். ஸோ மோர் தயிர் எல்லாம் கலந்து அதில் கன்ஃப்ளவர் உப்பு எல்லாம் போட்டு சூடு பண்ணி அடுப்பில் வச்சு கிண்டி அது வந்து கொஞ்சம் டைட்டாக கூழ் மாதிரி எடுக்கணும். நம்ம இது வந்து உள்ளே கிடக்கிறது வந்து ஸோ மைதா மாவு தேய்ச்சி அதுக்குள்ளே வந்து மட்டன் கீமா வச்சு மடித்து அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து இந்த லெமனான் வந்து இந்த மோர் வந்து கலக்கும் போதே ஸோ இதில் போட்டு கிண்டுவோம். இது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஊரில் இந்த பாக்கொலக்கட்டை சாப்பிட்ருக்கீங்களா? பருத்தி பால் மாதிரி இருக்கும். அதில் வந்து சின்ன சின்ன கொலக்கட்டையாக உருண்டை உருண்டையாக டிசைன் டிசைனாக பண்ணி தேய்ச்சி போடுவாங்க, போட்டு கொடுப்பாங்க பாக்கொலக்கட்டைன்னு. ஸோ அதே மெத்தேடு தான் இது. வந்து முழுசாக அந்த கீமா வச்சு பண்ணியிருக்க மைதா மாவில் அது எப்படி இருக்குன்னா, இது பெருசாக பெரிய சைஸாக ரவுண்டாக இருக்கும். இது எப்படி இருக்குனாக்கா, அந்த நார்த் இந்தியனில் வந்துட்டு மோமோஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்க, ரெட் சட்னி சில்லி சட்னியோட. ஸோ மோமோஸ்ன்னு அது உள்ளே வந்து சிக்கன் மோமோஸ், வெஜிடபிள் மோமோஸ்னு. ஸோ அது மாதிரி இதுக்குள்ளே வந்து அந்த மோமோஸ் மாதிரி செஞ்சுருக்கேன். சேம் மோமோஸ் தான். இதுக்குள்ளே வந்து மட்டன் கறி வச்சுருக்கேன் கீமா. அதுக்குள்ளே மடித்து வச்சு, ஆனால் இது வந்து சட்னியோட தொட்டு சாப்பிடாம காரம் வேணாம் அப்படின்றனால நான் வந்து பாக்கொலக்கடை ஸ்டைலில் வந்துட்டு இதில் வந்து மோரில் வந்து ஸோ பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பேர் வந்து சிஸ்ப்ராக்கு அப்படின்ட்டு பேர். ஸோ இதான் வந்து மோரில் வந்து கிண்டி கன்ஃப்ளவரு எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு சூடு பண்ணி கிண்டும் போது ஸோ கிண்டி நல்லா டைட்டான பிறகு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க அந்த மட்டன் கறி மோமோஸ்ன்ற வந்து உள்ளே போட்டு கிண்டிட்டு அப்படியே வந்து ரொம்ப போட்டு கிண்டினா உடஞ்சிரும். லைட்டாக கிண்டிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஸோ சாப்பிட கொடுக்கும்போது பிளேட்டில் போடும்போது நம்ம வந்து ஆலிவ் ஆயிலு, வெள்ளை பூண்டு, கொத்தமல்லி வந்து தாளித்த பிறகு ஸோ அதை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து இது மேலே வந்து ஸோ ஆட் பண்ணிட வேண்டியதான். ஸோ ஆட் பண்ண பிறகு நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். ஸோ எடுத்து சாப்பிட்லாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம், எல்லாம் முடிஞ்சிச்சு. இது ஏற்கனவே இந்த எப்படி செய்கிறன்ற வீடியோ ஏற்கனவே ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாங்க நம்மள பிளேட்டில் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ வந்து அதுதாங்க கொத்தமல்லி, ஆலிவ் ஆயிலு, ஸோ வெள்ளைப்பூண்டு கிரேட் பண்ணி ஸோ எல்லாத்தையும் நல்லா தடுக்கா தாளித்து ஸோ இதில் வந்து ஊற்றுறோம் மேலே. இதோட மிஸ் பண்ணி நம்ம எடுத்து சாப்பிட்டு வந்தேன். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.